ஹலோ ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு பார்க்க போற தமிழ் பாட்டு பாட்டு வேணுமா? எல்லா குட்டீஸும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. பாட்டுக்குள்ள போலாம். பாட்டு வேணுமா பாப்பா, பாட்டு வேணுமா? என்ன பாட்டு உனக்கு வேணும் என்கிட்ட நீயும் கேளு. கேட்கும் பாட்டை நான் சொல்லி தருவேன், கவனமாய் நீ கேளு. பாட்டு வேணுமா பாப்பா, பாட்டு வேணுமா? என்ன பாட்டு உனக்கு வேணும் என்கிட்ட நீயும் கேளு. கேட்கும் பாட்டை நான் சொல்லி தருவேன், கவனமாய் நீ கேளு. பாரதியார் பாடி வச்ச பாட்டு வேணுமா? நம் நாட்டுப்பற்றை தூண்டும் நல்ல பாட்டு வேணுமா? பாரதியார் பாடி வச்ச பாட்டு வேணுமா? நம்ம நாட்டுப்பற்றை தூண்டும் நல்ல பாட்டு வேணுமா? நாடி நரம்பை தொட்டு வரும் பாட்டு வேணுமா? நம்ம நாட்டுப்புற பாட்டு அது உனக்கு வேணுமா? நாடி நரம்பை தொட்டு வரும் பாட்டு வேணுமா? நம்ம நாட்டுப்புற பாட்டு அது உனக்கு வேணுமா? பாட்டு வேணுமா பாப்பா, பாட்டு வேணுமா? இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பை பை குட்டீஸ்.